MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மருத்துவ குணங்கள் நிறைந்த சில மீன் வகைகள் பற்றி பார்க்கலாம். முதலில் சூறை மீன். செலினியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், நியாசின் போன்றவை அதிகம் உள்ளதால் இதய நோய் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கிறது சூறை மீன். இரண்டாவதாக சாலை மீன். அயோடின் அதிகம் இருப்பதால் நோய் ஏற்படுவதை தடுக்க வாய்ப்பிருக்கிறது சாலை மீனில். அடுத்ததாக அயிலை மீன். புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது அயிலை மீன். இதயத்தில் கொழுப்பு படிவதையும் கூட தடுக்கிறது அயிலை மீன். அடுத்ததாக காரல் மீன். காரல் மீன் பெண்களுக்கு பிரசவ ஜன்னி வருவதை தடுக்க உணவாக எடுத்துக்கொள்ளலாம். காரல் மீனை சூப் வைத்து சாப்பிட்டால் ஆஸ்துமா குணமாவதுடன் சளித்தொல்லை கூட நீங்குகிறது. அடுத்ததாக நெத்திலி மீன். கால்சியம் அதிகம் உள்ளதால், நெத்திலி மீனில் கால்சியம் அதிகம் உள்ளதால் ஆரோக்கியமான எலும்பு மற்றும் பற்கள் வளர்ச்சியில் மிகவும் உதவுகிறது நெத்திலி மீன். நெத்திலி மீன்களில் இருக்கும் பொட்டாசிய தாதுச்சத்து உணவு செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மேலும் தசை செயல்பாடுகளை அதிகப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக வாழை மீன். வாழை மீன் கருவாடு பித்தம் மற்றும் வாதம் ஆகியவற்றை அகற்றி பசி உணர்வை தூண்டும் ஆற்றல் கொண்டது வாழை மீன் கருவாடு. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அடுத்த மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.